Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q3 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது CESE subsequent குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 207ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 162ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity beyond tolerance. PE and பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ நம்ம புக் வேல்யூ பிரகாரம் இதோடைய மேக்ஸிமம் பொட்டன்ஷியல் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய லிமிட் 5 வச்சிருப்போம். இப்போ 90 புக் வேல்யூ இருக்கு. ஸோ இப்போ 5 மல்டிபிள் பண்ணோம்னா 450க்கு பொட்டன்ஷியல் இருக்கு. ஆனால் இது ஒரு குவார்டர்லயோ ஒரு வருஷத்துலயோ வர்றதுக்கு இல்லை. அது வந்து ஒரு லாங் டேர்ம் அப்படின்னு நம்ம கணக்கு வச்சுக்கலாம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 10 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 8 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி ரிசல்ட்டுடைய பெர்ஃபார்மன்சஸ்ல நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் 2024 டிசம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது 5.7% குறைஞ்சிருக்கு. ரெவென்யூவும் 5.3% குறைஞ்சிருக்கு. நார்மலாக இவங்க POWER செக்டார் அப்படிங்கிறதுனால டிசம்பர் மாதத்துக்கு செப்டம்பர் டிசம்பர் இந்த சமயத்துலலாம் டிமாண்ட் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிற புரிதல் நம்ம எடுத்துக்கிறோம். Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 1200 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 90 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 2ங்கிற லெவல்ல இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 70 பைசா கம்மியா இருக்கு. இப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் ட்ரெண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 13 குவார்டரா வந்து அப்படியே இந்த 10.1ல இருந்து 10ல இருந்து 10.9ங்கிற சைக்கிள்குள்ளேயே இருக்கிறாங்க. இதை இந்த சைக்கிளை உடைச்சு மேலே போகும்போது அடுத்த கட்டத்துக்கு இது பிரைஸ் வந்து மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது இதே இடத்துல ஸ்டாக்னேட் பண்ணிட்டான்னா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு ரொம்ப மார்ஜினல் ஹை மாத்திரம் பண்ணிட்டு வரும். சப்போஸ் டிக்ரீஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க பெரிய லெவல்ல கரெக்ஷன் இருக்கும். இந்த தடவையும் அதுதான் ஒரு 10 பைசா டிக்ரீஸ் ஆயிருக்கு, பிளஸ் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படிங்கிற கான்செப்ட்ல கொஞ்சம் பெரிய கரெக்ஷன் வருது. நார்மலா NIFTY யே வருது, மார்க்கெட்டே சென்டிமெண்டா இறங்கும் போது இதுவும் பெரிய கரெக்ஷன் வந்திருக்குங்கிறதையும் நம்ம கவனத்துல கொள்ளணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் எஃப்ஐஐஸ் ரெண்டு பேருமே இந்த குவார்டர்ல எந்த சேஞ்சஸும் அவங்களுடைய ஹோல்டிங்ல பண்ணல.
இப்போ நம்மளுடைய இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸுங்கிறது 124. ஸோ இப்போ இவன் கீழே இறங்கினாலும் சப்போர்ட்டு 124ஓடையோ இல்லை அதுக்கு மேலேயோ சப்போர்ட் எடுத்து டேர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் பார்க்குறோம். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு என்ன வருது? இவன் நார்மலாக மார்ச் மாசத்துல கொஞ்சம் கூட எடுக்கிறான். 2 வருஷமா எடுத்திருக்கிறான், 23, 24ல அது மாதிரி எடுத்திருக்கிறான். அப்ப இந்த தடவையும் அதே மாதிரி எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க எக்ஸிட் ஆக போறது 3, இபிஎஸ் 3. ஸோ இப்போ இவன் 3க்கு மேலே எடுத்தான்னா இது வந்து இந்த அப் ட்ரெண்டு இல்லாட்டி வந்து ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு வந்து சஸ்டைன் ஆகும். 3க்கு கீழே எடுத்துட்டா அப்படின்னு சொன்னா டிக்ரீசல் ட்ரெண்ட் வரும். ஸோ இப்போ பெரிய கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதான் நம்ம மனசுக்குள்ள வச்சிருக்கிறோம். இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இதோடைய பிரைஸ் ரேஞ்ச், நார்மல் மூவ்மெண்ட்டுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 185ல இருந்து 268க்கான வாய்ப்புகள் இருக்கு. இவன் ஆல்ரெடி ஹை வச்சது 212ங்கிற லெவல்ல தான் ஹை வச்சிருக்கிறான். ஸோ இப்போ 220, 242, 262 அப்படிங்கிற லெவல்ல நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இந்த 222, 260 உடைச்சா அப்படின்னு சொன்னா 400க்கோ 500க்கோ போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ நமக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய இதுல இருக்கக்கூடிய இந்த பிரைஸ், இதுல கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் எல்லாத்தையும் சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணிக்கிறோம். S1 range இப்போ என்ன கீழே கரெக்டிவ் ட்ரெண்ட் வர S1 range வந்து 161ல இருந்து 123, இதோட மிட் பாயிண்ட் வந்து 141. இப்போ இவன் ஃபேர் ப்ரைஸுக்கு கீழே இறங்காம ஃபேர் ப்ரைஸ்லேயே சப்போர்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா 124ல சப்போர்ட் எடுக்கலாம். இல்லை அதுக்கு மேலேயே நான் சப்போர்ட் எடுக்கிறேன்னா 141ல சப்போர்ட் எடுக்கலாம். இல்லை இந்த ட்ரெண்டோட டாப்லேயே சப்போர்ட் எடுக்கிறேன்னா 163. இதுக்குள்ளே சைடு வேஸ்க்குள்ளேயே போறானான்னு பார்க்கணும். ஏன்னா சப்சிக்வெண்ட் குவார்டர் வந்து இபிஎஸ் உடைய ரிசல்ட் 3க்கு மேலே இருந்துச்சுன்னா மேலே போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். 3க்கு கீழே அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் கீழே கரெக்டிவ் ட்ரெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இப்ப இவன் சப்போஸ் இங்க எங்க வேணாலும் சப்போர்ட் எடுக்கட்டும், மேலே ஏறுறான், ஒரு அப் ட்ரெண்ட் புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள வருது அப்படின்னு சொன்னாக்க நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம கவனத்துல கொள்ள வேண்டியது இந்த மிட் பாயிண்டான 185 உடைக்கிறானான்னு பார்க்கணும். இல்லாட்டி இந்த மிட் பாயிண்டோடய அவன் வாட்டு திரும்பிக்கிட்டே வந்துடுவான். மிட் பாயிண்டான 185 உடைச்சு மேலே போறான்னாக்க நம்ம கவனத்துல கொள்ள வேண்டியது R1 210, R2ஓட ஜோன் 220ல இருந்து 240க்கு இருக்கு. R2 ஜோனை உடைச்சு போனோம்னா R3 268க்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இந்த இடத்துல நம்ம ஒரு சின்ன ஃபிபோனாச்சி போடுவோம். இதை வந்து ஆல்ரெடி வந்திருக்கக்கூடிய லோங்கிற கரெக்ஷன் பார்ப்போம். அதை உடைச்சுதான் இப்ப கீழே இறங்குறான். இப்ப இந்த சூழல்ல மேலே ஏறினா அப்படின்னு சொன்னாக்க 0.38ங்கிறது 186, 0.5 181, 0.618ங்கிறது 196 வருது. ஸோ இப்போ இந்த இடம் வந்து ஒரு ரொம்ப குரூஷியலாக இந்த மிட் பாயிண்ட் ரீஜன் வந்து கொஞ்சம் குரூஷியலாக ஒர்க் பண்ணுது. அதை தாண்டி 210, 212 உடச்சி போகிறான் அப்படின்னு சொன்னாக்க R2 1 220லேருந்து 240, R3 வரைக்கும் வரான்னா 268, அதை உடச்சி போறானாங்கிறத அப்புறம் நம்ம பார்க்கலாம். கீழே சப்போர்ட் வந்துச்சுன்னா S1 zone வந்து 161லேருந்து 121, இந்த ஜோனோட மிட் பாயிண்ட் 141. இப்போ இதே ஃபிபனாசியில் -1ங்கிறது 126ல் வருது. ஸோ இப்போ நமக்கு 126ல் கூட இவன் சப்போர்ட் எடுக்கலாம். கீழே சப்சிக்வெண்ட்டாக ஃபால் ஆனால். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.